ஏத்தே, இன்னைக்கு மதியம் சாப்பாடு என்னத்தே?
மருமோளே, உன்னைய இன்னைக்கு சமைக்க விடாமே அத்தை சமையல் பண்ணி முடிச்சிட்டேன் மருமோளே.
என்னத்தே சொல்றீங்க? நீங்களே சமைச்சிட்டீங்களா? அப்ப எனக்கு பிடிச்ச மாதிரி தான் சமைச்சிருப்பீங்க. என்னத்த சமைச்சீங்க?
என்ன மருமோளே, உனக்கு பிடிக்காமையா சமைச்சிருவேன்? வேற என்ன, ரசந்தே.
என்னது ரசமா? சரி தே, தொட்டுக்கவாது நல்லா காரச்சாரமா வச்சுட்டீங்களா?
மருமோளே, அதெல்லாம் நல்ல காரசாரமா சுள்ளுன்னு தான் இருக்கும், கவலையே வேணாம்.
அப்படியா தே? அப்ப நீங்க ரசத்துக்கு காம்பினேஷன் நல்லா மீன் வறுவல் இல்லாட்டி சிக்கன் பொரிச்சு வச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன்.
ஏ மருமோளே, என்ன நீ பேசுற? ரசத்துக்கு காம்பினேஷன் ஊறுகாய் சூப்பரா இருக்குமாக்கோ, நல்லா காரசாரமா இருக்கும். போய் எடுத்துட்டு வந்து வச்சு சாப்பிடு.
ஆ சரிங்க தே.
ஏத்தா மருமோளே, ஊறுகாய் எடுத்து வச்சுக்கத்தா.
ஆமா, அந்த தீஞ்சு போன ஊறுகாயை எடுத்து வச்சுக்கோங்களுக்கு தெரியாதோ? என்னமோ விதவிதமா செஞ்சு வச்சுக்க மாதிரி எடுத்து வச்சுக்கத்தான். வாயப்பாரு பொக்க கிளவி. ஆ சரிங்க தே. இங்க ஃபேன் காத்தே சுத்தமா வரமாட்டேங்குது தே, ஒரே சொட்டிங்கா இருக்கு. தே, நான் என் ரூம்ல நல்லா ஃபேன் காத்து வரும், நான் அங்க போய் சாப்பிட்றேன் தே.
சரிம்மா, போய் சாப்பிடுத்தா போத்தா, போய் நல்லா சாப்பிடு. நல்லா இன்னும் ஒரு தட்டு சோறை போட்டு நல்லா சாப்பிட்டா தெம்பு கிடைக்கும். சரியாத்தா?
ஆமா ஆமா, ரொம்ப கறந்து குப்பரத்தா பாயுது. ஒரு தட்டு சோறையே இங்க வாய்க்க தள்ள முடியாதான், இதெல்லாம் ரெண்டு தட்டு சோறாமா. ஆ சரிங்க தே. நெட்ட மாமா, உங்ககிட்ட போன்ல என்ன சொன்னேன், சும்மா வந்து நிக்கிறீரு.
ஏய் நெட்டவள்ளி, என்ன அவசர அவசரமா ஃபோன் பண்ணி எனக்கு இப்போ உடனே ஒரு பார்சல் பிரியாணி வாங்கிட்டு வாங்கன்னா?
அதெல்லாம் இருக்கட்டும் நெட்ட மாமா, நான் கேட்ட பிரியாணி எங்க? வள வளன்னு பேசாம பிரியாணி எடுங்க.
ஏய், நீ ஒரு பார்சல் தானே வாங்கிட்டு வர சொன்ன, அதெல்லாம் பத்தாதுல நமக்கு. அதனால ஒரு குண்டாந்தே வாங்கிட்டு வந்துட்டேன். ஏன் அம்மையும் கூட்டிட்டு வந்து எல்லாரும் சேர்ந்து சாப்பிடுவோம், கூட்டிட்டு வா போ.
என்னது, உங்க அம்மையா கூட்டு வந்து சாப்பாடு போடணுமா? எனக்கு என்ன சாப்பாடு போட்டுருக்காங்கன்னு பாத்தீங்களா பாக்கலையா? எனக்கு ரச சாதத்தை கொடுத்துருக்காங்க. இதை சாப்பிட்டு இந்த நெட்டவள்ளி உயிர் வாழ முடியுமா? எனக்கே பத்தாதாக்கும், நானே சாப்பிட போறேன். ஞம், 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 ஞம். எப்பா என்ன டேஸ்டா இருக்குப்பா. லெக் பீஸ் லெக் பீஸ் தான், பிரியாணி பிரியாணி தான்ப்பா. அடிச்சுக்க ஆளே கிடையாது, ஆளே கிடையாது.
நம்ம மருமக சாப்பிட்றதுக்கு போனா புள்ள தண்ணியை கொண்டு போகாம போயிட்டா. அவளுக்கு வாட்டுக்கா விக்கி கிடுச்சுன்னா என்ன பண்றது? தண்ணியை கொண்டு போய் கொடுப்பா.
ஞம், ஞம், ஞம். யோ பாக்காதியா குறு குருன்னு எனக்கு வயிறு வலிக்குமாக்கும். இப்பதான் சாப்பிடவே ஆரம்பிச்சிருக்கேன், அதுக்குள்ள வாய ஆன்னு பாத்துட்டு இருந்தேன்னா அப்புறம் எனக்கு எப்படி சாப்பிட்டது செமிக்குமாக்கும். வாயை க்ளோஸ் பண்ணியா.
எடி நெட்டு, மாமா கூட வேணாண்டி, எங்க அம்மைக்கு மட்டும் ஒரு லெக் பீஸ் கொஞ்சோண்டு பிரியாணி மட்டும் கொடுத்துருடி. அச்சோ, அம்மா வேற வந்துட்டாளே. இவளை பாரு, ஃபோன் பண்ணி உடனே பிரியாணி வாங்கிட்டு வந்தோடனே நான் எல்லாத்துக்கும் வாங்கிட்டு வந்து அம்மாட்டே தூக்கி வச்சு இருக்கா. எங்க அம்மா என்ன நினைப்பாங்க, பொண்டாட்டிக்கு மட்டும் தனியா வாங்கி பிரியாணி கொடுத்துருக்கியான்னு எனக்கு தப்பா நினைக்க மாட்டாங்களா? சரி, நம்ம சைஸா நம்ம நல்லபடியா ஆயிக்குவோம். ஏடி நெட்டு, எனக்கு கூட வேணாண்டி, எங்க அம்மாவுக்கு மட்டும் ஒரு பீஸ் கொஞ்சோண்டு பிரியாணி கொடுத்துடுறி.
இவன் விடுறான்னு வாரு. அந்த பொம்பளை வேணான்னு சொன்னாலும் இவன் விட மாட்டேன் போல. கொண்டு போய் கொடுத்தாலும் கொடுத்துருவான். சரி ஒரு பிட்டை தூக்கி போட்டுருவான். ஐயோ உனக்கு விஷயமே தெரியாதாயா? உங்க அம்மே சிக்கனு மட்டனு மீன் நான்வெஜ்ஜே சாப்பிட மாட்டாங்க இந்த மாசம் முழுக்க. ஓ விரதம் இருக்காங்களாக்கும். பங்குனி மாசம் தாயமங்கலம் முத்துமாரியம்மன் கோயிலுக்கு விரதம் இருந்து போய் மொட்டை அடிக்கிறதா வேண்டி இருக்காயா. அதனால அவங்க சாப்பிட மாட்டாங்க. அதான் ரசத்தை வச்சிருக்காங்க பத்தியா. அதனால அவங்களுக்குலாம் கொடுக்க வேணாம், நானே சாப்பிட்றேன்.
யாத்தே யாத்தே யாத்தே, இவன் எப்படியா கொஞ்சம் ஆளா இருந்தா என் மவன்கிட்ட சொல்லி திருட்டுத்தனமா பிரியாணி வாங்கினது பத்தாதுன்னு என் மவனுக்கு ஒரு பீஸ் கூட கொடுக்காம ரசம் சாதத்தை தள்ளி விட்டுவிட்டு வச்சு ஒரு சட்டி பிரியாணி ஒரு மிக்க மொக்கு மக்குன்னு மொக்கிட்டு இருக்காளே, இவளுக்கு பின்னாடி புடுங்கிக்கிட்டு போயிடாதா? பத்தாதுக்கு என் மவன் என் மேல எம்பிட்டு பாசமா அம்மைக்கு குடுன்னு சொல்றியா, அதுக்கு நானு பங்குனி மாசம் விரதம் அடிக்கேன்னு தலையில கலத்திக்கு போட்டாளே பெரிய கல்லா, நான் எப்ப சொன்னேன் இவட்ட நான் விரதம் இருக்கேன்னு? ஆத்தாடி ஆத்தம், பொய் சொல்றது மட்டும் வண்டி வண்டியா எங்கிட்டு கிடந்தே புழுவாளோ. இருடி இரு, இப்ப இந்த பிரியாணியை உனையும் தின்ன முடியாம பண்றேனாக்கும்.
மர்மோளே மர்மோளே.
என்னது அத்தையா?
அத்தைதாம்மா, வேற யாரும் இல்ல. அத்தை, நீனே ரசம் சாதம் சாப்பிடுவேன்னு தண்ணி கொண்டு வந்தேன். என்னம்மா சிக்கன் பிரியாணி எல்லாம் வாங்கி லெக் பீஸோட கையில வச்சுட்டு உட்காந்துருக்க?
இல்லதே, உன் ஃப்ரெண்டு வீட்ல ஏதோ ஃபங்க்ஷனாமா, அதே அவங்க வீட்ல இருந்த சாப்பாடெல்லாம் ஒரு டிஃபன்ல போட்டு கொடுத்து விட்டாளாத்தே, அதை எடுத்துட்டு வந்தாரு.
ஆத்தாடி ஆத்தா, இவ ஒரு பிரியாணி காட்டி கொலை கூட பண்ணுவா அவள. என்னென்ன பில்டப் கொடுத்தா, ஏன் இப்பயே எனக்கு பிரியாணி வாங்கிட்டு வாயான்னு போன இனி மிரட்டி வாங்க சொல்லிவிட்டு இப்ப என் ஃப்ரெண்டு கொடுத்தானா. ஆத்தாடி, எங்க அம்மா அப்படி இல்லாட்டி இவ்வளவு புடிச்சது வீட்டுல உட்கார வைக்க முடியாது போலவே. தலையில மிளகா அரைச்சிருவா அவள.
அப்படியாம்மா, இருக்கட்டும் இருக்கட்டும். ரெண்டு கொடுத்தனே, யார் கொடுத்தானே? நீ சாப்பிடக்கூடாதுமா அந்த பிரியாணிலாம்.
என்னத்தை சொல்றீங்க, சாப்பிடக்கூடாதா? ஏதே?
அது ஒண்ணும் இல்லை மருமோளே, உங்க அம்மா தான் வேண்டுதல் போட்டிருப்பாங்க போல. இந்த வருஷம் மொதல் வருஷம் கல்யாணம் முடிச்சதுக்கப்புறம் என் மவளை சுத்த ஒத்தமா இருக்க சொல்றேன், சாப்பாடு கறி சாப்பாடு நான்வெஜ் எதுவுமே எடுத்துக்க கூடாது அப்படின்னு சொன்னா. எதுக்கு தெரியுமா? வாயே பேச மாட்டியா, ஊமையா இருந்தியா, பேபே பேபேன்ட்டு நல்லாவே பேச்சே வராதான், கத்தப்புத்தா கத்தப்புத்தான்னு பேசுவியா. அதனால உங்க அம்மா போய் சாமிக்கு தாயமங்கலம் முத்துமாரிட்ட வேண்டிட்டு வந்தாங்களாம். அதனால நீ சிக்கன்லாம் சாடக்கூடாது மருமோளே, கொடுத்துரு.
எத்தே, பாதிக்கு மேல லெக் பீஸ் வயித்துக்குள்ள போயிருக்குமே.
அது ஒன்றும் பிரச்சனை இல்லை மருமோளே. சாமி தெரிஞ்சு சாப்பிட்டாதான் கண்ணை நோண்டும். தெரியாம சாப்பிட்டா சரின்னு மன்னிச்சு விட்டுரும். உடனே போய் தலைவலியா தண்ணியை ஊத்திட்டு சாமி முன்னாடி நின்று நான் செஞ்சது தப்புதேன்னு மன்னிப்பு கேட்டுரு. அவ்வளவுதான். நீ இதுக்கு மேல தெரிஞ்சதுக்கப்புறம் சாப்பிட்டேனா அவ்வளவுதான், திரும்பவும் வாய் பேச முடியாம போயிருவ.
அது பிரியாணி இப்ப இந்த மாசம் முழுக்க சாப்பிட முடியாதா? சாப்பிட்டா வாய் பேச முடியாம போயிருமா? கை கெட்டினது வாய் கெட்டாம போயிருச்சே. இப்படி நான் ட்விஸ்ட் அடிச்சு விட்டாங்களே. என்னது திரும்பவும் ரசம் சாதமா? அடியே நெட்டவள்ளி, உன்னைய பார்க்கும்போது ரொம்ப பாவமா இருக்குடி. உனக்கு தேவையாது? நானே வந்த உடனே சொன்னேன்ல, ஆளுக்கு ஷேர் பண்ணி சாப்பிடணும்னு கேட்டியா? இப்ப பாத்தியா, உனக்கு ஆப்பு வந்துச்சு. அதுவும் என் ரூபத்துல இல்ல, எங்க அம்மா ரூபத்துல. வாய் கை கெட்டினது வாய் கெட்டாம போயிடுச்சு. அதுக்குதான் கொஞ்சமாச்சும் இருக்கிறவங்களுக்கு பார்த்து பகிர்ந்து சாப்பிடணுன்றது. யோ போயா, பேசாம எந்திரிச்சு. சரியான கடுப்புல இருக்கேன் நானு.